Welcome to Lakshara's kitchen. Chicken லவ்வர்ஸுக்கான ஒரு ரெசிபி தான் இது, Fried onion chicken fry. குறைவான நேரத்தில் அதிக சுவையோடு இதை செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்காக மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு தேவையான அளவு ஆயிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியன் நல்லா இந்த அளவு ஃப்ரை ஆகி இருக்கணும். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் ஆஃப் கேஜி சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, உப்பு, மிளகுத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஃப்ரைட் ஆனியன், இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஆனியன் ஃப்ரை பண்ண அதே ஆயிலில் தேவைக்கு அதிகமாக இருந்தால் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருங்க. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, சிக்கனே நல்லா தண்ணி விட்டு வெந்து வரும். நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். அப்பப்போ நடுவில் இதை கலந்து கொடுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்து வந்துருச்சு. உப்பும் காரமும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைக்கேற்ப திரும்ப நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் நல்லா ட்ரை ஆகட்டும். சிக்கன் நல்லா இந்த அளவு ட்ரை ஆன உடனே கை நிறைய கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
Fried onion chicken fry ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லக்ஷராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.